எங்கே சாமி போயிருந்தீங்க இந்நேரம்? ஒரு மெசேஜ் ஒன்று வந்தது.
சொல்லு சாமி, மெசேஜ் என்ன வந்தது?
மெசேஜ் வந்தது சொல்லலான்னு பார்த்தேன். நான் பார்க்கல மெசேஜு. அப்புறம் இப்போ தான் எடுத்து பார்த்தேன். அப்புறம் பார்த்தா உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நான் இப்போவே சொல்லிட்டேன் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உங்களுக்கு சொல்லாததுக்கு நான் மறந்துட்டேன். பிறந்தநாள் வாழ்த்து உங்களுக்கு பிறந்தநாளும் தெரியாது.
ரொம்ப நன்றி.
ஆனால் முத்தூட்டிலேருந்து உங்களுக்கு முத்தூட் ஃபைனான்ஸ் இருக்குல்ல, அதிலிருந்து உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஆமாம்,
எப்படி மறக்காமல் இவ்வளவு கரெக்டாக சொல்கிறாங்கன்னு தெரியல.
ஒரு
எவ்வளோ பந்த பாசம் இருக்குது பாருங்க.
காலத்தில் நான் இப்போ இதில் வந்து பங்குதாரராக இருந்தேன்.
ம். முத்தூட் ஃபைனான்ஸில் பங்குதாரரா? எனக்கே தெரியலையே.
பங்குதாரர், ஆமாம். உனக்கு எப்படி தெரியும்?
அது எனக்கு தெரியாமல் நீங்கள்
நான் சம்பாரிச்சதில் பாதி கூட அங்கே தான் வச்சேன்.
அந்த அளவுக்கு வருமானம் இருந்தது உங்களுக்கு.
வருமானம் இருந்ததோ இல்லையோ வச்சுட்டேன்.
அங்கே பங்குதாரராக நீங்கள் இருந்திருக்கிறீங்க.
இருந்திருக்கிறேன் இருந்திருக்கிறேன்.
அதான் எங்களுக்கு தெரியாமையே இருந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
ஓகே ஓகே, பரவாயில்ல.
பங்குதாரர் அமிதாப் பச்சன் இருக்கார்ல, நடிகர், அவர் ஒரு பங்குதாரர் தான்.
ம். அமிதாப் பச்சன் நடிகர். அப்போ உங்களை சொன்னால் தெரியும்.
அது தெரியுமோ தெரியலையோ தெரியல. இப்போ ஒரு வாழ்த்து சொன்னவங்க அவனும் சொல்லுவாங்கல்ல, எப்படின்னு சொல்கிறியா?
ஆ, அப்படியா? ஆ, அதுதான் கேட்டேன். ஆ.
அவர் வாங்குற பங்குதாரர், நான் கொடுக்குற பங்குதாரர்.
ஓ, அமிதாப் பச்சன் வந்து அவர் வாங்கிக்குவார், நீங்கள் கொடுக்குற.
நான் கொடுக்குறப்ப கொடுக்குற ஆளுங்க.
ஓ, நீங்களாம் கொடுக்குற ஆளுங்க. அப்போ பரவாயில்லையே, உங்களுக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கும்.
ஆமாம்,
இதில் யூடியூப்லேயே நிறைய சப்போர்ட் உங்களுக்கு கிடச்சிருக்குது.
சப்போர்ட்டா? அம்மா,
நல்ல மனுஷன், ஏன்னா அமைதியான மனுஷன், நல்லா பேசுகிறாரு அப்படி இப்படி.
உனக்கு விவரம் புரியல.
என்னை வந்து அப்படி ஒருத்தரும் கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அதாவது
அருமையாக சொல்லியிருக்காங்க உங்களை வாழ்த்து சொல்லி. ஆ.
அதாவது ஒரு காலகட்டத்தில் கஷ்டம் வரல மனுஷனுக்கு.
ம்.
கஷ்டத்து நேரத்தில் என்னத்து பண்ணுவான்? இந்த நகை நட்டு போல்ட்டெல்லாம் இருக்குன்னு வையி, இதையெல்லாம் வச்சுட்டு குழந்தை குட்டிகளை நல்லா கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் வைப்போம்.
ம். ம்.
நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா?
ம்.
முத்துட்டு போனேன், எவ்வளவு கிடைக்குமோ அவ்வளோ கொடுங்கன்பேன்.
ம். எவ்வளோ கிடச்சா அவ்வளவும் வாங்கிக்குவீங்க.
ஆமாம், ஒரு பவுனுக்கு எவ்வளோ கிடைக்குமா?
மனுஷன் நல்ல மனுஷனாக இருப்ப கொடுத்துருக்குறாப்புல.
இல்லை இல்லை, கொடுப்பேன்.
ஆ.
அதோட சரி,
ஆ, ஓ, நீ கொடுத்துட்டு வாங்குற பழக்கமே இல்லை, கொடுக்கறதோட.
திருப்பி எடுக்கிற பழக்கமே எனக்கு கிடையாது.
நல்ல பழக்கம் தானே ஒரு மனுஷனுக்கு கொடுத்துட்டு வாங்குற பழக்கமே இல்லை. கொடுத்தா கொடுத்தா வச்சுக்க சாமின்னு கொடுத்துட்டீங்க, நல்லா இருன்னு.
கொடுத்துட்டேன், நல்லா இருந்து கொடுத்துட்டேன்.
ம்.
அதனால தான் இப்போ 15 வருஷத்துக்கு முன்னாடி நடந்து அவன் ஞாபகப்படுத்துகிறான்
முன்னால் நடந்தது அப்போ இந்த பிறந்தநாள் உங்களுக்கு சொல்லியிருக்காங்கன்னா எப்பேற்பட்ட மனுஷனாக இருப்பா, அருமையான மனுஷன்.
சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா சம்பாரிசில் பாதி எங்கே கொடுத்துட்டேன்.
ஓ, அதனால தான் அங்கே போகிற பணம் போயிடுச்சா?
ஆமாம் ஆமாம், சம்பாரிச்சு
அதனால தான் எனக்கு நான் எனது இந்த நிலைமையில் நான் இருக்கிறேன்னா.
என்ன நிலைமையில் இருக்கிற?
நல்லா தான் இருக்கிற, இருந்தாலும் ரொம்ப வசதியாக இருக்க வேண்டியது அத்தனையும் காணோம்னா இன்னும் காணோம்.
நாங்கள் ஒன்றும் பரம்பரை ஜமீன்தார் பரம்பரையில் ஒன்றும் வரல.
இல்லை, இருந்தாலும்.
நடுத்தர குடும்பத்தில் வந்தவங்க நடுத்தரத்துக்கு மேலே கொஞ்சம் வந்துட்டோமில்ல, அதை மட்டும் பாரு.
ம். இப்போ அது கொண்டு போய் அங்கே தான் கொடுத்து வச்சுருந்தீங்க. அது வட்டியெல்லாம் வருமல்ல, அது கூட்டி போட்டு.
வட்டி குட்டியெல்லாம் வராது, அவங்களே முடிச்சிருவாங்க. ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க.
ஓ.
அப்புறம் இது மாதிரி திருப்பிக்கோம்பாங்க. நான் முதல்ல வாங்கும் போதே என்ன தெரியுமா
முத்தூட்டில் அப்போ நல்லா இவ்வளோ வருஷம் கழிச்சு நம்மளுக்கு வருதல்ல மறுபடியும்.
வரும்னா என்ன வருது, பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறான்ல, சந்தோஷப்பட்டுக்க.
ம். அது சந்தோஷம் தானே.
ஆமாம்
பிறந்தநாள் வாழ்த்துல மறக்காமல் சொல்கிறேன்னா எப்பேற்பட்ட மனுஷன் எல்லாம் சொல்லுவாங்களா?
ஆமாம், அப்போ எவ்வளோ தொலைச்சிருப்பேன்னு பாரு. இப்போ ரம்மி சீட்டெல்லாம் ஆடுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல மாட்டாங்க.
ஏ ஆமாம்.
ஏன்னா செத்து போயிடுவான்
ஓ
அவங்க, செத்து போயிடுவான்ல ரம்மி சீட்டாடி அவன் 50 லட்சம் 60 லட்சம். நான் அப்படி இல்லை, ஆன்லைனில் இது அப்படி இல்லை.
ஓ, இந்த இது ஆன்லைன் என்னமோ வந்து ரம்மி சீட் ஆடுறாங்களே. ம்
இது நான் ஏதோ கஷ்டத்துக்கு குழந்தை குட்டியை படிக்கிறதுக்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லி நான் வந்து வீட்டு வாடகை கொடுக்க முடியாது, கடை வாடகை கொடுக்க முடியாது, அந்த மாதிரி சூழ்நிலையில் நாயை கொண்டே வச்சேன்.
ம் ம். இப்போ நீங்கள் செலவும் பண்ணியிருப்பீங்க.
எல்லாம் இருக்கிறதாம்மா வாழ்க்கையில், எல்லாம் இருந்தால் தாம்மா வாழ்க்கை.
எல்லாம் பண்ணி எல்லாம் இங்கே முத்தூட் ஃபைனான்ஸ் நல்லா இருக்குன்னு கொடுத்துட்டீங்க.
ஆமாம்மா,
கொடுத்து வாங்கவே இல்லை, நல்லா இருக்குன்னு வச்சிட்டீங்க.
வாங்கவே இல்லை, நல்லா இருக்குன்னு வச்சுட்டேன். அதில் வந்து அமிதாப் பச்சனா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அவருக்கு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க.
சரி,
அவர் அதனால தான் நல்ல விளம்பரம் டீ என்ன வரும், வருஷம் வருஷம் நான் சாகிற வரைக்கும் பிறந்த நாள் சொல்லிட்டு போகணும்.
அதான் அதான். அப்போ நம்மளுக்கு இன்னும் வருமல்ல என்னமோ.
35 வயசில் நடந்த 70 வயசு 70 வயசுன்னு சொல்கிறாங்க.
அதான் சொல்கிறாங்கல்ல, மனசாட்சியோடு சொல்கிறாங்கல்ல.
அதுதான். ஆமாம், இது யார் நீ கூட சொல்றதில்லை, என் மகன் சொல்கிறதில்லை, யாரும் சொல்ல அவன் சொல்கிறான் பார்த்தியா என்ன நல்ல மனுஷன்.
நான் சொல்கிறதுல யாரும் சொல்கிறது, முத்தூட் ஃபைனான்ஸ்காரர் சொல்கிறான்னா அவன் எப்போ நல்ல மனுஷன் தானே.
அப்போ எவ்வளோ நான் சம்பாரிச்சு அவங்களுக்கு கொடுத்துருப்பேன்னு பாரு.
அப்போ நீங்கள் எப்பேற்பட்ட மனுஷன் அதை விட.
நான் எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். உனக்கே நல்லதாக செஞ்சேன், உனக்கு.
ம். நான் வச்சு பொழைக்க தெரியல.
ஆமாம், அதான்
எல்லாமே உங்களுக்கு தான் கொடுத்து நீங்கள் கொண்டு போய் முத்தூட்காரனுக்கு கொடுத்துட்டீங்க.
அப்படி இல்லைம்மா. குழந்தை அதாவது காசே தான் கடவுள்றான்னு சொல்லுவாங்க.
ம்.
நான் என்ன பண்ணுவேன்னா, வரவு எட்டனா செலவு பத்தனான்னு நான் செலவு பண்ணிட்டேன்.
இப்போ நான் அவங்க சொந்தக்காரரு அப்புறம்
வரவு எட்டனா தான் வந்து குழந்தை குட்டி படிக்குது, வீட்டு வாடகை கொடுக்கணும், கடை வாடகை கொடுக்கணும், இதெல்லாம் உனக்கு தெரியல. உனக்கு தெரியாமல் உன்னையும் வச்சுட்டேன்,
அதெல்லாம் இருந்தது என்னை எனக்கு தெரியாமையே எத்தனையோ பண்ணிட்டீங்க.
பண்ணிட்டேன்.
ம்.
இப்போ நீ 70 வயசு ஆனதுக்கப்புறம் என்னை போட்டு தொல்லை பண்ணுற. இந்த பிறந்த நாள் வாழ்த்து அவன் சொன்னதே சொல்லாமே விட்டுருக்கலாம், எதுக்கு இப்படி?
பிறந்த நாள் வாழ்த்து எவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறான் அப்படின்னு நான் சந்தோஷப்பட வேண்டிய விஷயமா இருக்குதே.
ஆமாம், ம் அப்போ எவ்வளோ கொடுத்துருப்பேன்னு பாரு.
மறக்காமல் ஒரு மனுஷன் இருக்கான்னா எப்பேற்பட்ட மனுஷனாக இருப்பான். நீங்கள் கொடுக்க முடித்தான் அந்த வாழ்த்துக்கள் சொல்கிறாப்புல.
ஆமாம், ஆ ஓ போட்டு கிட்டத்தட்ட ஒரு அவங்களுக்கெல்லாம் ஏகப்பட்ட பிரான்ச் இருக்குது.
அதனால் நீங்கள் கொடுத்து உங்களை
ஏகப்பட்ட ஒரு நடிகருக்கு வயசான காலத்தில் 80 வயசு இருக்குது அந்த ஆளுக்கு.
எப்போவுமே இதெல்லாம் யார் இந்த கிருஷ்ணனுக்கு கண்ணனுக்கு கொண்டு போய் யார் கொடுப்பாங்கள்ல இந்த குசேலன், அது மாதிரி நீங்கள் வந்த ஆள் என்ன.
ஆ குசேலர். ஆ ஆமாம், நான் குசேலர்னு வச்சுக்கவே பொண்ணு, குசேலர்னு வச்சுக்கவே பொண்ணு.
ஆமாம், நீங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்ததுனால உங்களுக்கு.
ஆமாம், அதான் நான் குசேலர்னா என்னோடய கஷ்டத்தை தீர்த்துக்கிறதுக்காக தான் இங்கே போனேன்.
ஓஹோ.
அதுக்காக அவங்களும் தப்பு சொல்ல வரல, திருப்பவே முடியல.
ம்.
ஏதோ
திருப்பாமல் வந்து அவன் நல்லா இருக்குன்னு விட்டுட்டீங்க, அவ்வளவுதான்.
நல்லா இருக்கட்டும் இல்லை, திருப்பூருக்கு என்கிட்ட வேணுமில்ல.
ஏன் திருப்ப முடியாது? நான் இருந்த அப்போ போய் வாங்க ரெண்டு பேரும் திருப்பிட்டு வரலான்னு திருப்பிட்டு வந்திருக்கலாமல்ல எதையோன்னு.
எங்கே போய் எது எங்கே சம்பாரிச்சு?
ஆ.
ஏம்மா வரவேற்றனா செலவு பத்தினான்னு கபில் செலவாகிட்டு இருந்ததாச்சு அந்த காலகட்டத்தில்.
ஏப்பா, என்னம்மா கணக்கு மணக்கு தெரியாமல் அந்த நெக்லஸ் அப்படி இருக்குது, இந்த நெக்லஸ் இது எங்கே வாங்கினேன்னு மட்டும் கேட்பீங்க, இது எந்த கடையில் வாங்கினதுன்னு கேட்பீங்க, அது மட்டும் எனக்கு தெரியும்.
ம்.
இது எத்தனை பவுனு அது எத்தனை பவுனுன்னு கேட்பீங்க, அது எனக்கு தெரியும். அது இப்படியெல்லாம் கொண்டு போய் இப்படி பண்ணி அவன் நாசமாக போய் இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ தான் புரிஞ்சிருக்குது இத்தனை வயசாகி.
ஆமாம், இப்போ தான் உனக்கு புரிஞ்சிருக்குது.
ம்.
இது புரியாமையே தான் என்கிட்ட வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கேன்.
புரியாமையே வாழ்க்கையோட்டி இப்போ பார்த்தா இதில் நல்ல மனுஷன்னு பேர் வேற எடுத்துட்டீங்க. ஆ?
நல்ல மனுஷன் இல்லை, எல்லார் வாழ்க்கையிலும் இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
அருமையாக நல்ல மனுஷன் அப்படிங்கிறத பேர் எடுத்துட்டீங்க.
இந்த மாதிரி நகை நட்டு போல்ட்டு வச்சுருக்கிறதுலாம் ஒரு கஷ்டத்துக்கு உதவப்படுறதுக்கு தான். வீடு வாசல் வச்சுருக்கிறது எல்லாமே என்ன அந்த சூழ்நிலை அந்த சூழ்நிலை.
ம். ஓஹோ.
இப்போ நான் செட்டில்மெண்ட் பண்ணிட்டேன்னா பையன் பிள்ளை இருக்குல்ல, அது ஒத்துக்கிறியா?
எனக்கு செட்டில்மெண்ட் பண்ணியே.
உனக்கு செட்டில்மெண்ட்.